அனைவருக்கும் வணக்கம். Unique Academy மற்றும் யூனிக் ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து 5/10/2024 முதல் யூனிக் அகாடமியில் சனி ஞாயிறு 2 நாட்களில் டிஆர்பி பிஜிக்கான பயிற்சி வகுப்பு துவங்குகிறது. 5/10/2024 முதல் சனி ஞாயிறு 2 நாட்களிலும் முழு நாள் full day class for TRB PG all subject Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, computer science இந்த சப்ஜெக்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் psychology, education, next general knowledge இதற்கான கிளாஸ் காமன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. கன்ஃபார்ம் நியூஸ் வந்தவுடனே சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நேரடியாக பயிற்சி பெறணும்னு நினைக்கிற மாணவர்கள் வரும் 5/10/2024 பயிற்சி நடைபெறுகிறது. அதற்கு முன்னாடியே நீங்கள் பயிற்சி வகுப்பு சேருவதற்கு அட்மிஷன் செய்ய விரும்புபவர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே வந்து நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருந்தோம். இந்த டிஆர்பி யூஜியை பொறுத்த வரைக்கும் வெரிஃபிகேஷன் முடித்து போஸ்டிங் அலாட்மெண்ட் ஆகாத வெயிட்டிங்கில் இருக்கவங்க கண்டிப்பாக அது போட்டே தீருவாங்க. பட் அதில் ஒரு சில கேசஸ்லாம் போயிட்டுருக்கனால அதில் ஃபைனல் பண்ணி முடிஞ்சு போடுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பிஜிக்கான கால்ஃபர் வெகு விரைவில் வருது. பிஜி முடிச்சிருக்கவங்க பிஜிக்கான முயற்சி எடுக்கலாம். யூஜி பாஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அதில் செலெக்ஷன் ஆனவங்களுக்கு போட்டே தீருவாங்க, பயந்துக்க வேண்டியதில்லை. காலதாமதமாகுத ஒழிஞ்சு போஸ்டிங் கன்ஃபார்மாக வந்துடும். அதேமாதிரி எஸ்ஜிடியுமே வந்து ஆன்சர் கீ வெளியிட்டு, அதாவது உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்து அதுக்கடுத்து வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி போடுவாங்க. பட் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனடி போடுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. எப்பயுமே வந்து ஜனவரி 2ஆம் தேதி, ஜனவரி அந்த செகண்டு, அப்படி இல்லை அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட் வீக், இந்த மாதிரி தான் வந்து பொதுவாகவே போஸ்டிங் அலாட்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிலே ஆகிறதுனால இப்போ நமக்கு வந்து டிசம்பர் எண்டு அலாட்மெண்ட் முன்னாடி கொடுத்துட்டாலும் ஜாயினிங் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி நடந்ததை வச்சு நான் சொல்கிறேன். பட் கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு தான், எப்போ வேணாலும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் செலக்ட் ஆனவங்க ஒரி பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. வர்றப்போ நமக்கு கிடைச்சே தீர்வுன்ற ஒரு நம்பிக்கையோட அடுத்த முயற்சிகள் நீங்கள் பண்ணிகிட்ருங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கு படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே போல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கு மெயின்ஸ் எக்ஸாமுக்கான பயிற்சியும் வந்து 5/10/2024 முதல் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பயிற்சியும் இப்போ வந்து 7.10.2024 முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெய்லி கிளாஸ் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸ் இருக்குது, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு டெட்டுக்கு இருக்குது. அதே போல் டிஆர்பிக்கு வீக்கெண்ட் கிளாஸ் மட்டும்தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 இன்டர்வியூ, அதாவது மெயின் எக்ஸாம் ப்ரிலிமினரி வந்து கிளியராகும் அப்படின்ற கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இருந்தே படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான பயிற்சியும் Unique Academy சேர்ந்து பயிற்சி பெறலாம். மேலும் தகவலுக்கு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy நிர்வாக இயக்குனர் ஜெய கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.